அனைவருக்கும் வணக்கம். உங்கள் KRISHOBA ACADEMY-லேருந்து வினிதா. இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி படிக்கிறது, படித்ததை எப்படி ரிவைஸ் பண்ணுறது. ஏன் அப்படின்னா, இந்த படிக்கிறதுக்கும் ரிவைஸ் பண்ணுறதுக்கும் நடுவில் நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா மறதி. நம்ம மறந்துடுவோம். எல்லாருமே இயல்பாக எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த மறதி அப்படிங்கிறது. நமக்கு மறந்துடும். ஓகேங்களா? படிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ ஒரு லெசன் படிக்கிறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் எடுத்தோம்னா ரிவைஸ் பண்ணுறதுக்கு அதே மூணு மணி நேரம் ஆகுது. ஒரு பத்து நாள் கழித்து அந்த லெசன் எடுத்து பார்த்தோம்னா ரிவைஸ் பண்ணுறதுக்கு அதே மூணு மணி நேரம் ஆகுது, இல்லைன்னா அதை தாண்டி ஆகுது. ஏன்னா ஃபஸ்ட்டு படிக்கும்பொழுது இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டு ரிவிஷனுக்கு நமக்கு ரிவிஷனுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேது. இது எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். அதுக்கான ஒரு சொல்யூஷனாக இந்த வீடியோ கண்டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? எப்படி படிக்கணும், படித்ததை எப்படி ரிவைஸ் பண்ணலாம், எந்த மாதிரி கேப்பில் எப்படி எப்படிலாம் கேப் விட்டு நம்ம ரிவைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இப்போ நம்ம புதுசாக ஒரு லெசனை நம்ம படிக்க போகிறோம். எது வேணாலும் இருக்கட்டுமே, ஒரு டாபிக் படிக்க போகிறோம், இல்லை ஒரு ஜிகேல ஒரு லெசன் படிக்க போகிறோம், தமிழில் ஒரு இலக்கணம் படிக்க போகிறோம், எது வேணாலும் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் அதை சும்மா லைட்டாக ரீட் பண்ணணும். எடுத்த உடனே இப்போ ஒரு பேராகிராஃபாக எடுத்தோன்னா அதை மனப்பாடம் பண்ணக்கூடாது எப்போவுமே. அந்த லெசனை வந்து நீங்கள் இப்போ இந்த இப்போ லெசனில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டாபிக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஜிகேல ஒரு பத்து டாபிக் இருக்குன்னா ஃபஸ்ட்டு டாபிக் ஒரு லெசனில் பத்து டாபிக் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்படி சொல்கிறேன். அந்த ஃபஸ்ட்டு டாப்பிக்கை ஒரு ஓவராலாக ரீட் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த இண்டெக்ஸ் ஃபுல்லாக அந்த புக்கு புக்கில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத, அந்த லெசனில் என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒரு ஓவராலாக ரீட் பண்ணணும். ஓகேங்களா? அதற்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு ஒரு டாப்பிக்காக வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபஸ்ட்டு நம்ம டாப்பிக்கை ரீட் பண்ணணுங்க. அடுத்தது என்ன பண்ணணும்னா, அந்த லெசனில் இருக்கிற கண்டென்ட்டை மனப்பாடம் பண்ணாமல் ரீட் மட்டும் பண்ணணும். எடுத்தோன்னு மனப்பாடம் பண்ணக்கூடாது. அந்த என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டும். ஓகேங்களா? இயர்ஸாக இருக்கட்டும், எது வேணாலும் இருந்துட்டு போதும், அதை வந்து சும்மா ரீட் பண்ணுங்க. இதனால என்னங்க யூஸுன்னு நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் ரீட் பண்ணும் பொழுது சில விஷயங்கள் மனப்பாடமாகாமல் போகலாம். ஆனால் சில விஷயங்கள் உங்களுக்கே தெரியாமல் உங்களுடைய ஆழ் மனதில் கண்டிப்பாக ஸ்டோர் ஆகும். நீங்கள் சில விஷயங்களை பார்க்குறீங்களா? இப்போ நம்ம ஒரு பாட்டு கேட்குறோம், அதெல்லாம் நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணாமல் தான் அந்த பாட்டெல்லாம் கேட்குறோம். நமக்கே தெரியாமல் அதெல்லாம் வந்து மெமரிக்குள்ளே போயிடுது பார்த்தீங்களா? எப்போவோ ஒரு நாள் நம்ம பார்த்துருப்போம், அதெல்லாம் பார்த்து எப்போவோ ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம், யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க, நமக்கு திடீர்னு அது ஞாபகம் வரும். இவ்வளோ நாள் அது ஞாபகத்தில் இருந்திருக்காது, திடீர்னு ஒரு ஞாபகம் வரும். அது நம்ம ஒரு எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஓவர் வியூவாக சும்மா அதை வந்து ஒரு கேரே எடுத்துக்காம சும்மா ஒரு மேலோட்டமாக பார்க்கக்கூடிய விஷயங்களில் கண்டிப்பாக அது வந்து நம்மளுடைய ஆழ் மனதில் போய் பதிஞ்சிரும்.
ஓகேங்களா? இது உண்மை. இது நீங்கள் நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுதியிருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் இது உணர்ந்திருப்பீங்க. படிச்சிருக்கவே மாட்டீங்க, எப்போவோ படிச்சதாக இருக்கும், நம்ம ரிவைஸ் கூட பண்ணிட்டு போயிருக்க மாட்டோம் எக்ஸாம் ஹாலுக்கு. ஆனால் எக்ஸாம் ஹாலுக்கு போனோன்னா அந்த கொஷின் பார்த்தோன்னா இதுதான் ஆன்சர்னு ஏன் என்னென்னலாம் தோணாது. நம்மளுடைய இன்ட்யூஷன் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய மனசாட்சி அது சொல்லும் இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி சொல்லும். இதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? நம்மளுடைய ஆள் மனசில் அது போய் பதிஞ்சிரும். ஓகேங்களா? அதனால தான் ஃபஸ்ட் எடுத்தோன்னே அந்த லெசன் படிக்கும் பொழுது சும்மா ஜென்ரலாக ரீட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மனப்பாடம்லாம் எதுவுமே பண்ணாமல் மைண்டுக்குள்ளே போகிறதெல்லாம் போகட்டும், போகாதெல்லாம் விட்டுறலாம். ஓகேங்களா? ஃப்ரீயாக படிக்கணும். செகண்டாக அந்த லெசனை மறுபடியும் படிக்கும் பொழுது தான் நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். ஓகேங்களா? வருஷம் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா மனப்பாடம் பண்ணணும். நோட்ஸ் எடுக்கிறவங்க ஓகே, இப்போ நமக்கு டைம் இல்லை நோட்ஸ் எடுக்கிறதுக்கு, இல்லை டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நோட்ஸ் தாராளமாக எடுக்கலாம். மெமரி பண்ணிவிட்டு புக்கை பார்த்துட்டு நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது என்னதுன்னா, புக்கை பார்த்துட்டு நோட்ஸ் எடுக்கக்கூடாதுங்க. அது வந்து தப்பான ப்ரொசீஜரு. புக்கை பார்த்து நீங்கள் நோட்ஸ் எடுத்தீங்கன்னா அப்படியே தான் நீங்கள் எழுதி வைப்பீங்க எல்லாருமே, நாமளும் எல்லாருமே தான். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா படிக்கணும். ஒரு த்ரீ டைம்ஸாவது இதை படிக்கணும் நல்லா, அப்போ தான் மெமரி ஆகும். த்ரீ டைம்ஸ் படி படிச்சுட்டு நீங்கள் எழுதுகிற நோட்ஸு தான் கரெக்டான நோட்ஸு. ஃபஸ்ட்டு டைம் படித்தோன்னே எடுத்தீங்கன்னா அந்த நோட்ஸை நீங்கள் புக்கில் என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குதோ அதுதான் உங்கள் நோட்ஸ்லேயே இருக்கும். ஆனால் மூணு டைம் நீங்கள் படிச்சுட்டு நோட்ஸ் எடுக்கும் பொழுது முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் எடுத்து வைப்பீங்க. ஓகேங்களா? ஒரு லெசனை ரெண்டு பேஜுக்குள்ளே முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நீங்கள் வந்து ஓகே, இப்போ நீங்கள் வந்து இப்போ நோட்ஸ் எடுக்கலை விட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் நோட்ஸ் எடுக்கலை, த்ரீ டைம்ஸ் படிச்சிடுறீங்க. ஓகேங்களா? இதற்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். த்ரீ டைம்ஸ் படித்ததுக்கப்புறம் இப்போ நமக்கு டைம் இல்லை நோட்ஸ் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் த்ரீ டைம்ஸ் படிச்சிட்டிங்கனாவே நீங்கள் வந்து சிம்பிளாக நோட்ஸ் எடுக்க முடியும். நோட்ஸ் எடுக்கிறதுக்கு டைம் ஆகவே ஆகாது. நிறைய பேர் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு டைம் ஆகுதுன்னு தான் யாருமே நோட்ஸ் எடுக்கிறது கிடையாது. ஆனால் நோட்ஸ் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக டைம் ஆகாதுங்க. ஏன் டைம் ஆகுது அப்படின்னா நீங்கள் புக்கில் இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் அப்படியே எழுதுனா நோட்ஸ் எடுக்கிறதுக்கு டைம் ஆக தானே செய்யும். யோசிச்சு பாருங்கள். நம்ம த்ரீ டைம்ஸ் நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்கன்னா சிம்பிளான இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து அந்த அந்த பாயிண்ட் ஃபுல்லாக எழுத மாட்டீங்க. அந்த பாயிண்டில் ஒரு வேர்டை மட்டும் எழுதுவீங்க. அதுதான் உங்களுக்கு தேவையானதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும், உங்களுக்கே தெரிஞ்சிடும், யாருமே சொல்ல வேண்டியது கிடையாது. ஓகேங்களா? அப்போ நம்ம நோட்ஸ் எடுத்துட்டோம், ரீட் பண்ணிட்டோம், அதை வந்து ஸ்டடி பண்ணிட்டோம், அதை நோட்ஸ் எடுத்துட்டோம். ஓகேங்களா? அடுத்தது நீங்கள் ஒரு டெஸ்ட்டு நீங்கள் போட்டு பார்க்கணும். எது வேணாலும் நீங்கள் போட்டு பார்க்கலாம். ஓகேங்களா? அந்த லெசன், ஒரு லெசன் படிக்கிறீங்கன்னா அந்த லெசன் சம்மந்தமாக நீங்கள் எந்த டெஸ்ட்டு வேணாலும் போட்டு பார்க்கலாம். அந்த டெஸ்ட்டு போட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக நம்ம பண்ண வேண்டியது அனலிசிஸ் பண்ணணும். நம்ம நீங்கள் அனலிசிஸ் பண்ணும்பொழுது தான் நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கிறோம், ஏன் இதை தப்பு பண்ணோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் ஏற்படும். ஓகேங்களா? இப்போ இதையெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணுறீங்க, ஸ்டடி பண்ணுறீங்க, நோட்ஸ் எடுக்கிறீங்க, அதை டெஸ்ட்டு போட்டு பார்க்குறீங்க, அந்த டெஸ்ட்டை அனலிசிஸ் பண்ணுறீங்க. இதை பண்ணால் தான் உங்களோட ப்ரிப்பரேஷன் முடிஞ்சுதுன்னு அர்த்தம். அதுவுமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் முடிஞ்சுதுன்னு அர்த்தம். ஐம்பது சதவீதம் தான் உங்களுக்கு இது முடிஞ்சுது.
ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? ரீட் பண்ணுங்கள், ஸ்டடி பண்ணணும். அதுக்கப்புறம் ரீடுக்கும் ஸ்டடிக்கும் வித்தியாசம் தரணும். ரீடுங்கிறது சும்மா ரீட் பண்ணுறது, ஸ்டடிங்கிறது மெமரி பண்ணுறது. அதுக்கப்புறம் நோட்ஸ் எடுப்பீங்க. ஒரு த்ரீ டைம்ஸ் ஆகுது ஸ்டடி பண்ணுறதுங்கிறது என்னதுங்க, மூணு டைமாவது படிக்கணும். மூணு டைம் படிச்சுட்டு நோட்ஸ் எடுக்கிறீங்க. நோட்ஸ் எடுத்துகிட்டு என்ன பண்ணுவீங்கன்னா டெஸ்ட்டு போட்டு பார்ப்பீங்க. டெஸ்ட்டு போட்டு அது என்ன தப்பு பண்ணுறோம், ஏன் தப்பு பண்ணுறோம்னு அனலிசிஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் ப்ரிப்பரேஷனை முடிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? சரி, இது நீங்கள் நல்லா தான் படிச்சிருக்கீங்க, இவ்வளோ எஃபோர்ட் போட்டு நம்ம இதை படிச்சிட்டோம். ஓகேங்களா? ஒரு பத்து நாள் கழித்து பார்த்துட்டு நீங்கள் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த புக் எடுத்து வச்சிங்கன்னா புதுசாக பாயிண்ட்ஸ் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ ரிவிஷன் நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, நீங்கள் வீக்லி ஒன்ஸ் படித்ததெல்லாம் ரிவைஸ் பண்ணலாம். இல்லை மந்த்லி ஒன்ஸ் உங்களுக்கு, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. மந்த்லி ஒன்ஸ் படிக்கலாம், இல்லை டெய்லி வந்து ஒரு one hour half an hour வந்து நீங்கள் ரிவிஷனுக்கு ஸ்பெண்ட் பண்ணலாம். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். வீக்லி ஒன்ஸ் எடுக்கிறதுங்கிறது ஓகே தான். டெய்லி தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் ரிவிஷனுக்கு எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு லெசன் எதையோ ஒன்று வந்து ரிவிஷனுக்கு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வீக்லி எடுத்துக்கலாம், மந்த்லி எடுத்துக்கலாம், இல்லை daily one hour daily thirty minutes உங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். ஆனால் கண்டிப்பாக ரிவைஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? சரி, இப்போ மறந்த மாதிரி இருக்குது, இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்படி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணீங்க? ரீட் பண்ணீங்க, ஸ்டடி பண்ணீங்க, டெஸ்ட் போட்டீங்க, அனலிசிஸ் பண்ணீங்களா? ஓகேங்களா? டெஸ்ட்டு ரீட் பண்ணீங்க, ஸ்டடி பண்ணீங்க, டெஸ்ட் போட்டிங்களா? இப்போ ரிவிஷன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படி கீழேருந்து மேலே போகணும். டெஸ்ட்டு போடணும், அப்புறம் ஸ்டடி பண்ணணும், அப்புறம் ரீட் பண்ணணும். புரிஞ்சுதுங்களா? ப்ரிப்பரேஷனுக்கு என்ன ஆர்டரில் வந்தீங்களோ ரிவிஷனுக்கு கீழே, ப்ரிப்பரேஷனுக்கு ரீட்லேருந்து டெஸ்ட்டுக்கு போகணும், ரிவிஷனுக்கு டெஸ்ட்லேருந்து ரீடுக்கு போகணும். புரிஞ்சுதுங்களா நான் என்ன சொல்ல வரேன்ட்டு பாருங்கள். இப்போ ரிவிஷன் பண்ணுறீங்க, நீங்கள் படிக்க இப்போ ஒரு லெசன் வந்து ஒரு ஒரு வாரம் கழித்து ரிவிஷன் பண்ண போகிறதா ஒரு பிளான் போட்டிருக்கீங்க, ரிவிஷன் பண்ண போகிறீங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் எடுத்தோன்னே அந்த லெசன் சம்மந்தமாக நீங்கள் எதுலேருந்து வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம சேனல்லையும் ஃபாலோ பண்ணிக்கலாம், இல்லை வேறு யா எங்கேருந்து உங்களுக்கு அந்த லெசன் சம்மந்தமாக கொஷின் கிடைக்குதோ நீங்கள் அதை எடுத்து என்ன பண்ணுங்கன்னா டெஸ்ட் போடுங்க. படிக்கவே வேண்டாம், அதை நீங்கள் படிக்கக்கூடாது, முன்னாடியே படிச்சிட்டிங்கல்ல. படிக்காமல் டெஸ்ட் போட்டு பாருங்கள். படிக்காமல் அந்த லெசனை படிக்காமல் டெஸ்ட் போட்டுட்டு அனலிசிஸ் பண்ணுங்கள். அப்போ அனலிசிஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு மறந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் டெஸ்ட் போடும் பொழுது தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வந்து ஒரு செவன் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் மறந்துருக்கும், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக மறந்துருக்காது. உங்களுக்கு மறந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குமே தான், ஃபீல் இருக்குது எல்லாத்துக்குமே, அந்த ஃபீல் தான் இருக்குமே ஒழிஞ்சு ஆனால் உண்மையாக மறந்துருக்காது. அது எப்போ தெரியும்னா நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்தா தான் தெரியும். அப்போ ஃபஸ்ட் எடுத்தோன்னே படிக்காதீங்க, ரிவிஷன் பண்ணும் பொழுது படிக்காமல் எடுத்தோன்னே டெஸ்ட் போட்டு பாருங்கள். டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு அனலிசிஸ் பண்ணுங்க. உங்களுக்கு எது எதெல்லாம் ம அப்போ என்ன தெரியும்னா, நமக்கு எது எதெல்லாம் மறந்துருக்கு, எது எதெல்லாம் மறக்கலை, எப்போ கேட்டாலும் ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். ஆனால் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்து நீங்கள் புக் எடுத்து வச்சு படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகுதுன்னா அடுத்து ரிவைஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக பத்து மணி நேரம் தான் ஆகும்.
ஏன்னா அந்த பாயிண்ட்லாம் மறந்த மாதிரியே இருக்கிறங்காட்டி திரும்ப திரும்ப படிப்பீங்க அதையவே. ஆனால் உண்மையாகவே அது மறந்துருக்காது. அப்போ நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்துறீங்கனாவே உங்களுக்கு தெரிஞ்சிருமில்ல, உங்களுக்கு நீங்கள் எதில் வீக்காக இருக்கிறீங்க, எது வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா அதை அனலிசிஸ் பண்ணலாம். அனலிசிஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணலான்னா ஸ்டடி பண்ணலாம். எது எதெல்லாம் உங்களுக்கு மறந்துச்சோ, எது எதெல்லாம் நீங்கள் தப்பு பண்ணீங்களோ அதெல்லாம் அனலிசிஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்டடி பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு ஓவராலாக ரீட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ மறந்தது மறக்காதது எல்லாத்தையுமே ரீட் பண்ணுற மாதிரி இருக்கும். புரிஞ்சுதுங்களா? இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக என்ன இருக்குங்கன்னா, ஈஸியாக நீங்கள் ரிவிஷன் ரிவிஷன் வந்து சீக்கிரமாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதை வேணால் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சீக்கிரமாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. ஆனால் மறுபடியும் ரிவிஷனுக்கு புக் எடுத்து வச்சிங்கன்னா புக் எடுத்து வைக்கிறதே நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதனால தான் யாருமே ரிவைஸ் பண்ணுறதில்ல. எல்லாருமே நல்லா படிச்சிருவாங்க, ஆனால் யாருமே ரிவைஸ் பண்ணாமல் போகிறதங்காட்டி தான் யாருனாலையுமே செலக்ட் ஆக முடியறதில்ல. கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க ஒரு லெசனை, அதை ரிவைஸ் பண்ணாமல் போகிறங்காட்டி தான் ரிவைஸ் பண்ணுறதுக்கு கஷ்டம் அவங்களுக்கு. அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு மாதம் ஃபுல்லாக நம்ம ரிவைஸ் தான் பண்ணணும். ஆனால் யாருமே ரிவிஷனுக்கு முக்கால்வாசி பேர் நம்ம புக்கு எடுக்க மாட்டோம். ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு பாரமாக இருக்கும் நமக்கு. நம்ம படித்தது தானே, ஆனாலும் அது படிக்கிறதுக்கு பாரமாக இருக்கும். அப்போ புதுசாக எடுத்தது கூட நம்ம படிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். புரிஞ்சுதுங்களா? அப்போ இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், டெஸ்ட் பண்ணுங்கள், அப்புறம் ஸ்டடி பண்ணுங்கள், அப்புறம் ரீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரீ ரிவிஷன் ரீ ரிவிஷன் திரும்ப திரும்ப உங்களுக்கு டைம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நீங்கள் ரிவிஷனுக்குன்னே டைம் டெய்லி ஒதுக்கிக்கோங்க. வார வாரம் ரிவிஷனுக்குனே, வாரத்தில் ஒரு நாள் ரிவிஷனுக்குனே ஒதுக்கிடுங்க. என்ன வேணாலும் நீங்கள் முன்னாடி படித்தது எந்த லெசன் வேணாலும் உங்களுடைய ஒரு விருப்பம் தான். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு லெசன் எடுத்துக்கலாம், மூணு லெசன் எடுத்துக்கலாம். திரும்ப திரும்ப படித்ததையே வந்து வார வாரம் ரீ ரிவிஷன், இதே மாதிரி ரீ ரிவிஷன் எல்லாமே இதே மாதிரி தான். டெஸ்ட்டு, அனாலிசிஸ்ஸு, ஸ்டடி பண்ணுங்கள், ரீட் பண்ணுங்கள். புரிஞ்சுதுங்களா? இந்த மெத்தடில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு கட்டத்தில் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்டோர் ஆயிரும். ரிவிஷன் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா என்ன ஆயிரும்னா கண்டிப்பாக எதுவுமே ஞாபகம் இருக்காதுங்க. ஞாபகம் இருக்கிறது கூட மறந்த மாதிரியே தான் இருக்கும். கடைசியில் அந்த எல்லாமே மறந்துருச்சே மறந்துருச்சே அப்படிங்கிற பதட்டத்திலேயே எக்ஸாமில் நம்ம தெரிஞ்சதையே தப்பு பண்ணிட்டு வந்துடுவோம். புரிஞ்சுதுங்களா? எப்படி ப்ரொசீஜர் எப்படிங்க? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ரிப்பரேஷனில் திருப்பியும் சொல்கிறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ரீட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் எடுத்தோன்னே நீங்கள் ரீட் பண்ணணும். அடுத்தது ஸ்டடி பண்ணணும். ப்ளஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா நோட்ஸ் எடுக்கணும். என்னங்க த்ரீ டைம்ஸ் படிக்கிறதுக்கெல்லாம் டைம் இருக்கான்னு கேட்டால் நீங்கள் அப்படி தான் படிச்சாகணுங்க. சரிங்களா? நம்ம ஒரு அஞ்சு மணி நேரம் எவ்வளோ நேரம் படிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்க. நம்ம குவாலிட்டியாக படிக்கணும். படிக்கிறது இப்படி படித்தாதான் நம்ம மைண்டில் கடைசி வரைக்கும் ஞாபகம் இருக்கணும். த்ரீ டைம்ஸ் படிக்கணும். இங்கேயே நீங்கள் த்ரீ டைம்ஸ் படித்தாதான் உங்களுக்கு நல்லா மெமரி ஆகி நீங்கள் நோட்ஸ் எடுக்க முடியும். இந்த நோட்ஸ் உங்களுக்கு பெருசாக இருக்காது, சிம்பிளாக தான் இருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதே ஒரு லெசனாக ரெண்டு பேஜுக்குள்ளே நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும். ஜாகிரஃபியில் ஃபுல்லாகவே மேப்பில் தான் நீங்கள் நோட்டே பண்ணணும். ஃபஸ்ட் லெசன் ஃபுல்லாக நீங்கள் மேப்பு வாங்கி வச்சுக்கோங்க. மேப்பை வாங்கி வச்சுக்கிட்டு எது எது எந்தெந்த பிளேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் லெசன்லாம் பார்த்தீங்கன்னா மேப்லேயே முடிஞ்சிடும் ஜாகிரஃபிலாம் பொறுத்த வரைக்கும்.
அப்புறம் ஒரு ஒரு லெசனுக்கு நீங்கள் ரெண்டு பேஜில் உங்களுடைய நோட்ஸு முடிக்கணும் அப்படின்னா நீங்கள் படிக்கிறது த்ரீ டைம்ஸ் படிக்கணும். அப்போ அந்த நோட்ஸு தாங்க உங்களுக்கு கடைசியில் ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? அப்புறம் டெஸ்ட்டு போட்டு பார்க்குறீங்க, அதை அனலைசிஸ் பண்ணுறீங்க. அப்போ இது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் முடிஞ்சு போச்சா? அடுத்தது என்ன பண்ணுவீங்க? ரிவிஷன் பண்ணுவீங்களா? ரிவிஷன் பண்ணி இந்த டெஸ்ட்டு ரிவிஷனில் தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்மளுக்கு மார்க்கே இருக்குது. புரிஞ்சுதுங்களா? இந்த ரிவிஷனில் தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ரிப்பரேஷனே இருக்குது. இதை விட்டுறாதீங்க எல்லாருமே. இதை நாம் வந்து இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ப்ரிப்பரேஷனை தான் நூறு பர்சன்டேஜ்னு நினச்சிட்டு நான் நல்லா படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறோம். ஆனால் கடைசியில் இந்த ரிவிஷன் அப்படிங்கிறதுல தான் நமக்கு வந்து என்னவே இருக்குது, மெயின் பாயிண்ட்டே அங்கே தான் இருக்குது. நமக்கு மார்க் எடுத்து கொடுக்கறதே இந்த ரிவிஷன் தான். நமக்கு எத்தனை பேர் நம்ம எக்ஸாம் எழுதிட்டு கொஷினை பார்க்கும் பொழுது ச்சே இது ஒரு டைம் ரிவைஸ் பண்ணியிருந்தால் நம்ம நல்லா பண்ணியிருந்திருக்கலாமேன்னு எத்தனை டைமு எத்தனை டைம் நம்ம அதை வந்து அனுபவிச்சிருப்போம், எத்தனை பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். எல்லாரும் இதை தான் நம்ம சொல்லுவோம். நம்ம எக்ஸாமில் தெரியாததை கூட கரெக்டாக எழுதிடுவோங்க, தெரிஞ்சதை நல்லா படித்ததை தான் தப்பாக பண்ணிட்டு வருவோம். இதனால தான் எல்லாத்துக்கும் மார்க் வாங்க மார்க் போயிருக்கும். நீங்கள் போன டைம் எக்ஸாம் யாராவது எழுதியிருந்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், ரெண்டு மார்க்கில் போயிருக்கு, அஞ்சு மார்க்கில் போயிருக்குன்னா எதனால் போயிருக்கு? அஞ்சு கொஷினில் அஞ்சு கொஷின் போயிருச்சு, ரெண்டு கொஷின் போயிருச்சு, ஒரு கொஷின் போயிருக்கு. அந்த ஒரு கொஷின் உங்களுக்கு தெரிஞ்ச கொஷினில் தான் நீங்கள் விட்டுருப்பீங்க. அந்த அஞ்சு கொஷின் நீங்கள் படித்த கொஷினில் தான் தப்பாக இருக்கும். தெரியாத கொஷினில் உங்களுக்கு கண்டிப்பாக மார்க் போயிருக்கு சான்ஸே கிடையவே கிடையாது. அப்போ நம்மளுடைய தப்பு என்னதுங்க? ரிவிஷன் நம்ம பண்ணாமல் போகிறோம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ரிவைஸ் பண்ணுங்கள். மறக்குதுன்னு நினச்சி அதை ஃபீல் பண்ணவே மறக்குங்க, இயல்பு. கண்டிப்பாக அது மற நீங்கள் அதை ஏற்றுக்கணும். கண்டிப்பாக இது மறந்து தான் போகும். இதை ஏற்றுக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் அதிலிருந்து வெளியில் வர முடியும். நீங்கள் ஏற்றுக்காமல் ஐயோ மறந்து போகுதே மறந்து போகுதுன்னா அடுத்த லெசன் நம்ம படிக்கவே மாட்டோம், அது மறந்து தான் போகும். இது இப்படி தான் சரி பண்ணணும். டெஸ்ட்டு, அனலிசிஸ் பண்ணுறது, ஸ்டடி பண்ணுறது, ரீட் பண்ணுறது, இதன் மூலமாக தான் சரி பண்ண முடியும். புரிஞ்சுதுங்களா? அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அது பெண்டிங்லேயே தான் இருக்கும். ரிவிஷன் பண்ணவே முடியாது, கடைசி வரைக்கும் ரிவிஷன் பண்ணவே முடியாது. புரிஞ்சுதுங்களா? இதுக்கெல்லாம் டைம் எடுத்துக்குவான்னு கேட்டால் கண்டிப்பாக டைம் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நம்ம நல்லா ப்ரிப்பரே ப்ரிப்பேர் பண்ணி நமக்கு மைண்டில் வந்து நல்லா நிற்கணும் அப்படின்னா இதுக்கு டைம் எடுத்து தான் ஆகும். நம்மக்கிட்ட அந்த பொறுமை வேணுங்க. கண்டிப்பாக அந்த பொறுமை இல்லைன்னா நம்மளால் படிக்க முடியாது. ஓகேங்களா? அவசர அவசரமாக படிச்சுட்டு போனோம் அப்படின்னா அது எப்படிங்க நம்ம மைண்டில் நிற்கும்? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு மணி நேரம் தான் எனக்கு கிடைக்கிது, நான் ஒரு பேஜ் தான் படிக்கிறனால பரவாயில்லைங்க, தெளிவாக படிச்சுக்கோங்க, இந்த மெத்தடில் படிங்க. புரிஞ்சுதுங்களா? பரவாயில்ல, அது வீண் போகவே போகாது, எப்போவுமே மறக்காது. ஆனால் அவசர அவசரமாக மேலோட்டமாக படிச்சுட்டு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே மறந்து போயிடும். ஓகேங்களா? ஐம்பது பர்சன்டேஜ் நம்ம படித்தாலும் பரவாயில்ல, அதை வந்து இந்த மெத்தடில் படிங்க. ஐம்பது பர்சன்டேஜ் படித்தாலும் அது நூறு பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணுங்கள், கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நீங்கள் படிக்கிற சிலபஸ் ஐம்பது பர்சன்ட் படித்தாலும் ஆனால் அந்த ஃபுல் அந்த நூறு பர்சன்டேஜை கம்ப்ளீட் பண்ணுங்கள். நூறு பர்சன்டேஜ்னு எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது? ப்ரிப்பேர் பண்ணுறது, அது ரிவிஷன் பண்ணுறது, அதுதான் நூறு பர்சன்டேஜ்.
நீங்கள் படிக்கிற சிலபஸ் ஐம்பது பர்சன்டேஜாக இருந்தாலுமே பரவாயில்ல, இந்த ஐம்பது பர்சன்டேஜை நீங்கள் நூறு பர்சன்டேஜாக கம்ப்ளீட் பண்ணணும். நூறு பர்சன்டேஜ் என்ன பண்ணணும், ஐம்பது பர்சன்டேஜ் ப்ரிப்பேர் பண்ணணும், ஐம்பது பர்சன்ட் ரிவிஷன் பண்ணணும் இந்த ஐம்பது பர்சன்டேஜ் சிலபஸை. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்கோர் வந்து கண்டிப்பாக நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ப்ரெஷராகவும் இருக்காது நமக்கு. புரிஞ்சுதுங்களா? நம்ம படித்ததை தெளிவாக படிச்சிருக்கோம்ல, நம்ம படித்ததை தெளிவாக படிச்சுட்டோம்னா, இதை நான் முன்னாடி இருந்து சொல்லியிருக்கேங்க, நம்ம தெரிஞ்சதை தெளிவாக படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா தெரியாததை நம்மளால் தெரியாததுக்கு நம்ம போடுற ஆன்சர் கண்டிப்பாக என்னவாக தான் இருக்கும், கரெக்டாக தான் இருக்கும். நம்ம கெஸ் பண்ணக்கூடிய ஆன்சர் கரெக்டாக தான் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? இது நிறைய டைம் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அதனால் இந்த மெத்தடை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ஓகேவாக தான் இருக்கும். ஓகேங்களா? நிறைய பேர் கேட்டிருந்தங்காட்டி நான் சொல்கிறேன், இதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஈஸியாக இது வந்து எப்படின்னா இதை தான் நம்ம பண்ணியாகணும்ல. மறுபடியும் நீங்கள் புக் எடுத்தீங்கன்னா அதே டைம் தான் ஆகும். இப்போ டுவெல்த்து ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ லெசன் இருக்குது, எவ்வளோ படிக்க வேண்டியது இருக்குது. ஹிஸ்ட்ரிலாம் பாருங்கள், லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் குப்தர்கள் அதெல்லாம் நம்ம திரும்பி திரும்பி படிச்சுட்டே இருந்தால் அதே டைம் தானே ஆகும். பத்து பேஜ் பதினஞ்சு பேஜ் இருக்குது ஒவ்வொரு லெசனும். டைம் அவ்வளோ எடுத்துக்கும் தானேங்க, கண்டிப்பாக எடுத்துக்கும். இல்லை திருப்பியும் நம்ம ஸ்டடி பண்ணுறீங்க அப்படின்னாலும் திருப்பி ரிவிஷனுக்கும் நான் அதை திருப்பி அதையே எடுத்து படிக்கிறனாலும் உங்களுக்கு டைம் அதிகமாயிரும். ரிவைஸ் பண்ணுறதுக்கு டைம் நமக்கு குறையணும். படிக்கிறத விட ரிவைஸ் பண்ணும்பொழுது டைம் குறையணும். ஆனால் நம்ம படிக்கிறத விட ரிவைஸ் பண்ணுற டைம் அதிகமாகுதுன்னா நம்ம எங்கேயோ தப்பு பண்ணுறோம் அப்படின்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? இதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிவிட்டு கரெக்டாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு டெஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. எந்த டெஸ்ட்டு வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அகாடமியில் லைவ் டெஸ்ட் நிறைய போட்டிருக்கோம். பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நிறைய டெஸ்ட் கொஷின்ஸ் நிறைய கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் போட்டு பாருங்கள். இது எல்லாம் அப்புறம் வீடியோவாக கேட்கலாம். சில விஷயங்கள் நீங்கள் என்ன பண்ணலாம்னா வீடியோவாக கேட்கலாம். படிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா வீடியோவாக சொல்கிறத மட்டும் கவனிச்சிங்க அப்படின்னா அது கொஞ்சம் உங்களுக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. நல்லபடியாக வந்து ரிவைஸ் பண்ணுங்கள், நல்லபடியாக படிங்க. ஃபஸ்ட்டு நல்லபடியாக படித்தா மட்டும்தான் நமக்கு ரிவைஸ் நல்லா பண்ண முடியும். புரிஞ்சுதுங்களா? நம்ம ஒரு மேலோட்டமாக படிச்சுட்டு படிக்கிறதுலேயே இவ்வளோ இருக்குங்க. இதையெல்லாம் பண்ணிட்டு ரிவிஷன் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதையெல்லாம் பண்ணாமல் மேலோட்டமாக படிச்சிங்கன்னா அது வந்து என்னவாக தான் இருக்கும்னா நம்ம ஏதோ படிக்காத மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. நல்லா பண்ணுங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். ரிவிஷனுக்கு மட்டும் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி தேர்ட்டி மினிட்ஸ் கொடுங்க, இல்லை வீக்லி ஒன்ஸ் கொடுங்க, இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் கொடுங்க. வீக்லி ஒன்ஸாவது கொடுத்துடணும், இல்லை டென் டேஸ் ஒன்ஸாவது கொடுத்துடணும். அதெல்லாம் பண்ணாமல் நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதே மாதிரி வாரம் ஃபுல்லாக உட்காந்து படிக்காதீங்க. ஓகேங்களா? வாரம் ஃபுல்லாக எல்லா நாளுமே உட்காந்து படிக்காதீங்க. ஒரு நாள் ஃப்ரீயாக விடுங்க. ஒரு ஹாஃப் டே, இப்போ சண்டே எடுத்துக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். நீங்கள் எந்த டே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி செட் ஆகும் பார்த்தீங்களா? நீங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்து ஹாஃப் டே ரிவிஷன் பண்ணிவிட்டு ஹாஃப் டே வந்து மைண்டு ஃப்ரீயாக வைங்க. நான் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன், ஃபுல்லாக உட்காந்து படிப்பேன்ட்டு அப்படி படிக்காதீங்க. நமக்கு ஒரு கட்டத்தில் ஸ்ட்ரெஸ் ஆயிரும். அதுவும் கூட ஒரு சில இடத்துல காரணமாக இருக்குங்க. நம்ம படிக்கிறது நம்ம சில இட சில சில ப சில விஷயங்களை நம்மளால் படிக்கும் பொழுது என்ன ஆகும்னா நம்ம மைண்டில் ஸ்டோர் ஆகாமையே இருக்கும். அது காரணம் என்னதுன்னா நம்ம மைண்டு ரிலாக்ஸ் இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஒரு சலுப்பாக இருக்கும். அதை படிக்கிறதுக்கே எப்படா படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறுப்பாக இருக்கும். வெறுப்போட ஒரு விஷயத்தை பண்ணோம்னா அதனால் நம்மளால் நல்லா பண்ண முடியுமாங்க? கண்டிப்பாக பண்ணவே முடியாதுங்க. வெறுப்போட படிக்க வேண்டாம். ஓகேங்களா? அப்போ வெறுப்போட படிக்க வேண்டாம்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னா, ஒரு வீக்லி ஒரு ஹாஃப் டேவாவது ரிலாக்ஸாக இருந்துக்கோங்க. எங்கேயாவது வெளியில் போயிட்டு வர்றது, ஓகேங்களா? வெளியில் போயிட்டு வர்றதுன்னா பெரிய ரொம்ப தூரமெல்லாம் போக வேண்டியதில்லை. பக்கத்தில் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம பார்க்காத இடங்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அங்கே போய் நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். ஓகேங்களா? உங்கள் தோட்டங்கள் இருக்கலாம், நிறைய பேர்த்துக்கு ஆறு பக்கத்தில் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு இடத்துல இயற்கை கூட முடிஞ்ச அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா அது நல்லாயிருக்கும். மனசு வந்து உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். இயற்கை கூட ஸ்பெண்ட் பண்ணும் பொழுது மனசு கண்டிப்பாக ரிலாக்ஸாக இருக்குங்க. அது நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க. அதை நம்ம யாருமே இப்போ ஃபோன் வந்தங்காட்டி அந்த மாதிரி விஷயங்களை நம்ம யாருமே கான்சென்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. அதுதான் உண்மை, அதுதான் தப்பும் கூட. எந்நேரம் வந்து ஃபோன்லேயே ப படிச்சுட்டு தான் இருக்கிறோம், அது தப்பு இல்லை. ஆனால் இருந்தாலும் நமக்கு இயற்கை நமக்கு வந்து ஒரு நல்ல ரிலாக்ஸேஷனை நமக்கு கொடுக்கும். ஓகேங்களா? காலையில் எழுந்திரிச்சு ஒரு வாக் போயிட்டு வர்றது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும். குழந்தைங்க கூட விளையாடுறது அதுவே ஒரு பெரிய ரிலாக்ஸேஷனுங்க. குழந்தைங்க வந்து படிக்கிறப்ப தொல்லை பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் நீங்கள் புக்கை மூடி வச்சுட்டு அவங்க கூட கொஞ்ச நேரம் அவங்க கூட விளையாடுங்க. குழந்தையாவே விளையாடி பாருங்களேன். ஓடி ஓடி விளையாட சொல்லுவாங்க நம்மளை, நம்மளை துரத்த சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஓடி ஆடி விளையாண்டுட்டு அப்புறம் உட்காந்து படிச்சு பாருங்க. நீங்கள் என்ன என்ன நமக்கு எதெல்லாம் மறக்குதுன்னு நினச்சிங்களோ, எதெல்லாம் படிக்க முடியல முடியலன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் ஈஸியாக நீங்கள் படிச்சிடலாம். ஓகேங்களா? மைண்டு, ஏன்னா எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா நம்ம மைண்டு ஃப்ரீயாக இல்லை. அடிக்கடி கேப் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் நம்ம மைண்டுக்கு. வார வாரம் ஒரு டைம் ரிலாக்ஸேஷன் கொடுங்க. ஒரு ஹாஃப் அ டேவாவது எங்கேயாவது வெளியில் போயிட்டு வாங்க, ஃப்ரீயாக மைண்டு. ஓகேங்களா? யார்ட்டையாவது உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூப்பிட்டு பேசுங்க, உங்களுக்கு பிடிச்ச டீச்சர்ஸ்கிட்ட கூப்பிட்டு பேசுங்க. இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு நல்ல, சில பேர்த்துக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு, சர்ச்சுக்கு போகிறதுக்கு பிடிக்கும், மசூதிக்கு போகிறதுக்கு பிடிக்கும், சில பேர் கடவுள் நம்பிக்கை இருப்பாங்க, ஏதோ ஒன்று. ஓகேங்களா? நீங்கள் மைண்டை வந்து ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் வந்து அமைதியாக வந்து உட்காந்துட்டு வரலாம். இந்த மாதிரி ஃப்ரீயாக போயிட்டு வந்துட்டு அப்புறம் நமக்கு அடுத்த நாளுக்கு அடுத்த ஒரு வாரத்துக்கான எனர்ஜி ஃபுல்லாக நீங்கள் அந்த ஹாஃப் அ டே எடுக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்டில் தான் உங்களுக்கு கிடைக்கும். புரிஞ்சுதுங்களா? நான் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன், எனக்கு இந்த ஹாஃப் டே கிடைச்சா ஃபுல்லாக நான் படிச்சிருவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அடுத்து இந்த ஹாஃப் டேக்காக அடுத்த ஒரு வாரம் உங்களோட உங்களுடைய அந்த நாட்கள் வேஸ்ட்டாக போயிடும். ஓகேங்களா? ஏன்னா உடலும் மனமும் சரியான நிலையில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த விஷயம் மட்டும் இல்லை எதையுமே நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ரிலாக்ஸாக படிக்கணும், நிதானமாக இருக்கணும், ப்ரெஷர் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ப்ரெஷரை தலையில் ஏற்றிக்காமல் இருந்து இருந்துக்கோங்க. ஓகேங்களா? ஃப்ரீயாக அப்புறங்க பாட்டு கேளுங்க. இது எல்லாமே உங்களோட மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணி விட்டுரும். மைண்டை முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸாக படிச்சிங்கனாவே நமக்கு எதுவுமே மறக்காதுங்க. நம்ம எல்லா பிரச்சனையும் தலையில் போட்டுக்கிட்டு இதை படித்தோம்னா இது ஒரு பிரச்சனையாக தான் தெரியும் நமக்கு.
புரிஞ்சுதுங்களா? இது பிரச்சனை கிடையாதுங்க. இந்த படிப்பு இந்த படிப்பு தான் நம்ம பிரச்சனைக்கு ஒரு மிகப்பெரிய சொல்யூஷனாக இருக்க போகுது. புரிஞ்சுதுங்களா? நம்ம ஒரு மிகப்பெரிய நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றியாளராக போகிறோம், ஒரு அரசு அதிகாரிகளாக போகிறோம், மற்றவங்களோட பிரச்சனையை நம்ம தீர்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்போ மற்றவங்களோட பிரச்சனையை நம்ம தீர்க்க போகிறோம். நாம இன்னைக்கு நம்ம பிரச்சனைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? யோசிச்சுட்டு இருக்கோம். அது எவ்வளோ பெரிய தப்புன்னு பாருங்க. நம்மளுடைய பிரச்சனையை நம்மளால சரி பண்ண முடியாமல் இது பண்ணிட்டு இருக்கோம். அப்போ நம்மளுடைய பிரச்சனையை நம்ம சரி பண்ணால் மட்டும்தான் மற்றவங்களோட பிரச்சனையை நம்மளால சரி பண்ண முடியும். அப்போ நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும், நம்ம நிதானமாக இருக்கணும், நம்ம பொறுமையாக இருக்கணும். அதுதான் நம்மளை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வெற்றிக்கு கொண்டு போய் விடும். நம்மளால எல்லாத்துக்குமே நல்லது நடக்கும். புரிஞ்சுதுங்களா? நம்ம எத்தனையோ விஷயங்களை நம்ம வந்து நம்ம குடும்பத்துக்காக அப்படிங்கிறத தாண்டி நிறைய பேர் சர்வீஸுக்காக நிறைய பேர் நம்ம கவர்மெண்ட் ஜாப்பை சூஸ் பண்ணியிருப்போம். அது எல்லாம் நம்ம நினச்சது எல்லாமே பண்ணணும் அப்படின்னா நம்ம மனசு சரியாக இருக்கணும், உடல் சரியாக இருக்கணும். புரிஞ்சுதுங்களா? அதனால் ஃப்ரீயாக படிங்க, நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்க போகிறோன்ட்டு படிங்க. எக்ஸாமுக்கு இந்த இந்த பாயிண்ட்டை படித்தா எக்ஸாமில் வரும், அப்போ தான் என்னால் மார்க் வாங்க முடியும்ட்டு மட்டும் படிக்காதீங்க. இதை நான் படித்தேன்னா என்ன ஆகும் அப்படின்னா நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்குவேன், எனக்கு தெ என்ன நிறைய பேர்த்துக்கு சொல்லித்தர முடியும் என்னால் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷமாக நீங்கள் படிங்க. ஓகேங்களா? உங்களை பார்த்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. புரிஞ்சுதுங்களா? நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதெல்லாம் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், நிறைய பேர்த்துக்கு சொல்லித்தர போகிறோம். இதன் மூலமாக நிறைய பேர்த்தோட சொல்யூஷனுக்கு நம்ம தீர்வாக அமைய போகிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தில் நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறேன், நம்ம குடும்பம் நம்ம ஜெயிச்சோம்னா நம்ம நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணத்தோட நம்ம படித்தோம் அப்படின்னா நமக்கு ப்ரெஷர்லாம் வரவே வராது. சந்தோஷமாக தான் இருக்கும். நம்ம சந்தோஷமாகவே படிக்கலாங்க. ஓகேங்களா? நமக்கு நல்லது தான் நடக்கும். ஓகேங்களா? ரிலாக்ஸாக படிங்க. ஓகேங்களா? நல்லா படிங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.